உங்க சம்பளத்துல ஆளுக்கு பாதி எனக்கு கொடுத்துருங்கப்பா. சதீஷ் சதீஷ் உரிமையாளர் ஐநூறுரூவா எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த குழாயை தூக்கிட்டு வர சொல்லி.
அண்ணே
ஆ?
வாங்க.
இது என்ன குழா தெரியுமா?
ஏன்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? நீ எப்பதான் அதை சொல்லுவ?
பொம்பளை குழாயிண்டா.
தீ பிடிக்க தீ பிடிக்க.
நீ ஒன்றும் பிடிக்க வேணாம், எதுக்கு பிடிக்கிறா?
ஏங்க
நான் இன்னும் அடையாளமே சொல்லலை.
மருதமணி அவர்களே, நீங்க அழுகாதீங்க.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி.
ஓஹோ,
சாராயத்தை ஒத்து உன் சண்டை
போடு சாராயத்தை ஊத்து ஜன்னல தாம்பா. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
சரியில்லை.
ஏனே
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
இப்போ நான் உன்கிட்ட ஒண்ணுமே பேசலையே.
நம்ம இடத்துக்கு வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு கேட்கறது தப்பாங்க.
இருமா, நீ ஏன் அவசரப்படுற?
அவசரப்படலைங்க, நம்ம இடத்துக்கு நீங்க வந்து.
நான் நிற்கும் போது நீ ஏன் ஏறி ஏறி சேச்சி மாதிரி வர்ற?
ஆமா, என்னால முடியுது, ஏறுறேன்.
இருங்க மேடம், நான் நான் உங்களை டீசெண்டாக, ஏன்னா நீங்கள் ஒரு தமிழச்சி,
என்னங்க சார்? ஆமா உண்மை.
தமிழச்சின்னு எவ்வளோ மரியாதை கொடுக்குறேன்.
கண்டி
தர்மாதிபத்தில் தல் லூப்பு வைக்கிறவன் போல மாதிரி வர்றியாடி.
உண்மையிலுமே நான் பிறந்ததே தர்மாசத்துல தான் பிறந்தேன், அதனால தான் அந்த யாபகமாவே வருதுங்க.
இங்கே இருக்க என் தாய்மாரில் பூரா பார்.
உண்மையிலுமே ரொம்ப மல்லிகைப்பூ மலர்ந்த மாதிரியே உட்காருக்காங்க. உண்மையிலுமேங்க நான் பார்த்து ஆ
ஆனால் என் இளைஞர் அப்படி கிடையாது. உன்னைய பார்த்தவனே நேரம் நிறைய பேர் கலை மண்ணொலி பாம்பு, நேரம் நீர் கசிவு ஏற்பட்டிருக்கும்.
ஆ கண்டிப்பா ஏற்படணும் இல்ல அனிதா பார்த்தா. அப்ப பெண்களுக்கு
முத மாதிரி நல்ல படம் வர்றதில்லை. அவன் பூராமே கருவ காட்டில் அவன் என்னென்ன பண்ணுறான் பூரா ஓம் தோட்டில் வச்சு கேட்குறான்.
ஓ இப்பெல்லாம் வேற மாதிரி வருதுங்களோ?
கருவாட்டை என்னென்ன பண்ணுவாங்க?
செருப்பு எடுத்து தலையில் அடிச்சுக்கிறேன் அவனை பார்க்க வந்தோம்ட்டு நீ ஏன்டா போடா. ஆனா டான்ஸ் அனிதா மாதிரி நாடக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழச்சி எம்கேஆர் வணங்குறேன்.
ஆ எல்லாம் கைத்தட்டுங்க,
ஒரே விஷயம்,
சந்தமிழ்நா
இவ்வளோ கூட்டம் இருக்கீங்க.
ஆம்பளை ஆம்பளை என்ன வேணாலும் நோத்தாமோன்னு பேசலாம்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி ஆம்பளை பஸ் ஸ்டாண்டு இருட்டுக்குள்ளே நின்று பேக்க தூக்கிக்கிட்டு நாடகம் ஆடிட்டு போயிடலாம்.
ஆமா
ஆனால் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு இந்த கலையில் இருக்கக்கூடிய உன்னைய மாதிரி தமிழச்சியை வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்.
நன்றிங்க.
செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை குடுக்க தயங்குறிய.
ஆ ஆ
டேய் தம்பி கம்மா கண்ட அந்த பிள்ளைய லைன் பண்ணுறியாக்க
அண்ணே அண்ணே, எனக்கு அக்காண்ணே.
அக்கான்ற அப்புறம் தென்தம்பு நாட்டு என்னடா எனக்கு தாண்டா அது ஜோடி.
அது சீன்ஸுக்கு உள்ள போனாதான் வருது. ஓஹோ,
கடைசியில் ஒவ்வொரு டான்ஸையும் நான் ஒண்ணுமே செய்யலை, நீயும் மருதமணி செஞ்சுட்டு போறேன், நான் செக்யூரிட்டியாக தாண்டா இருக்கேன்.
உண்மையிலும் எனக்கு ஏத்தால நீங்க மருதமணி தான்.
யாருக்கு
எனக்கு ஏத்தால உண்மைதாங்க சொல்றேன்.
உலகத்துல பொம்பளை நீ என்னத்தை செஞ்ச?
உலகத்துல
என் ஆம்பளை மாதிரி உலகத்துல பொறுமையும் பொக்கிஷம் என் ஆம்பளை தான்.
என் பொம்பளம் பெண்கள் மாதிரி உலகத்துல பொறுமையா பொறுமையா இருக்கிறது பெண்களுக்குள்ள மட்டும்தான். பொறுமையா உட்காந்து நாடகத்துல எவ்வளவு அழகா உண்மை பெரு உண்மைங்க.
ஏ
ரொம்ப பொறுமையா இருந்து நாங்க எல்லாத்தையும் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா உண்மைதானே? ஆ அதான் ஆமாங்க. இல்லை எங்க அம்மா
ஒரு பொம்பளை எங்கிட்ட தாண்டினா கரண்ட காலை ஒடிச்சே வரும். அப்புறம் என்ன பொறுமை? பொறுமை அப்படியே இறுகி நிப்ப.
உண்மை.
செத்த விட ரேஷன் கடையில் மண்ணெண்ணை ஊத்தலைன்னா அவனை பதினாறு அவசாரி பைய போடுறேன்.
செத்த நேரம் வீட்டுல கரண்ட் இல்லைன்னா என்ன பேச்சு பேசுறோம்?
ஆ மண்டி. ஏய், எங்கள் ஊரில் கடைம்பட்டு ஒரு ஆள் ரொம்ப கடைம்பட்டு பாவம் அவன் உழைச்சி விறகு வெட்டி மூட்டம் போட்டு எப்படியாவது இந்த ஊர் மத்தியில் ஒரு வீடு கட்டலாம்னு வீடு கட்ட செங்கக்கல்ல இறக்குனேன்.
கரண்ட் இல்லைன்னா வீட்டுல ஆ ஆ ம்
இப்போ மண்ணு ஓட்ட விட மாட்டாங்க. அதனால என்ன பண்ணேன், ரெண்டு லோடு எம்சாண்டு அடித்தேன்.
ஆ
ரெண்டு ஒம்பளைக்கு தண்ணி குடிக்கும் போது குழாயில் சண்டையன்.
சரி.
அந்த எம்சாண்டை நீ பொட்டலா போக பொடுக்குன்னு போகணும் தூத்தி அவ வாசலை கொண்டு போயிட்டாளு. கடைசியில் அவன் எம்சாண்ட் இல்லாமல் களிமல்லையில கட்டுவான். கோத்தாயா
ஏய்
ஆ சிரிச்சுக்கங்க தா.
ஏய், என்னோட வர்க்கம்னா பெண்கள் அப்படிதான் சிரிப்பா. ஓ வர்க்கத்தை பாரியா? ஹலோ, என்னன்றீன்னு கேக்குறேன்.
என்ன என்ன என் ஆம்பளை எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் அவன் பாட்டுக்கு விசேஷம் முடிஞ்சா வந்துடுவேன்.
என்ன? ஆ ஆ அம்மா
பொம்பளை ஆள் கல்யாணத்துக்கு கூட போனா அங்கேயும் சண்டை இழுத்து விடுறேன். பொண்ணுக்கு மசுறு காணாது ஏக்கா? ஆமாக்கா மசுறு கா.
என்ன எல்லாம் அப்படி சிரிக்கிறீங்களே? என்ன என்னம்மா?
அழகர் கோயிலுக்கு வித நெல் வாங்க வர்றாரு. வாங்க போறோம்.
முறு மணப்பற முறுக்கு முறுக்கு முறுக்கே.
அண்ணே எங்க போறிய?
ஆ
எங்க போறிய?
விதை நெல் வீட்டு வீட்டுக்கு விதை நெல் வாங்க போறேன்.
இந்த இங்க கேளுங்கண்ணே.
உங்கள்கிட்ட நெல் விதை இருக்கா?
உண்மை நெல்லு தாங்க இருக்குது, விதைய காணாங்க.
பத்தியா நெல்லு விதைன்னு எப்படி உன் நாத்தாங்களை கையை கொண்டு வரையான் பாரு.
இது என்னடா புடுக்கு புடுக்குன்னு ஆடுது?
My set நம்ம சதீஷ்னே.
சதீஷ் ஆமா.
ம்
ஹலோ, உங்கள்கிட்ட விதை இருக்கா?
ஹலோ சார், விதையே இல்லை சார். நீங்க எதுவும் வைக்க முடியுமா விதை?
உங்கள்கிட்ட இருக்கா ப்ரோ?
உன் மூஞ்சிக்கெல்லாம் வெள்ளாம பண்ணனா அந்த வயக்காடு புழு புழுன்னு வரையும்.
ஏங்க திட்டுறீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு ஒரு ஆம்பளை தானே.
விவசாயம் பண்ற மாதிரியா இருக்கேன்.
நம்ம அப்புறம் எப்படி தெரியுது அவரை பார்த்தா?
வெள்ளரிக்காவுக்கு தாலி ஊட மிளகா வைக்கிற மாதிரி இருக்கேன்.
கூட பார்த்தா உங்களுக்கு எப்படி?
அது மூஞ்சியை பாரு வந்தா
ஓ ஓ கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு.
ஏற்கனவே அப்படிதான்.
வண்டி வண்டி கிளம்பும் போது வண்டி கிளம்பும் போது வேகமா வாங்க வேகமா வாங்க. கிலோ நூறுரூவா, கிலோ நூறு, கிலோ நூறு, கிலோ நூறு, கிலோ.
என்ன கிளவுண்டா என்ன சொல்ற? சதீஷ் மைசெட்டில் வேலைக்கு சேர்ந்துட்டியா?
ஆமா,
அங்கே உள்ள ஆளுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம ஓனர் அழுதுட்டு கிடக்காப்புல.
அவங்க சம்பளத்துல ஆளுக்கு பாதி எனக்கு கொடுத்துருங்கப்பா. சதீஷ் சதீஷ் உரிமையாளர் ஐநூறுரூவா எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த குழாயை தூக்கிட்டு வர சொல்லி.
அண்ணே இந்த பிள்ளை
ஆ?
வாங்க.
இது என்ன குழா தெரியுமா?
என்ன போலா?
ஆம்பளை குழா.
ஏய், அது எப்படி ஆம்பளை சொல்றது?
ஓ இவன் நாடகத்தை கருத்து போடுவானே.
ஐயோ மருதமணி மிஸ்டர் மருதமணி அவர்களே,
பொறுமசாமி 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 பொறுமசாமி
எதுக்கு எடுக்கிறாங்க? இது என்ன குழான்னா ஆம்பளை குழான்னு சொல்லி.
அது எப்படி ஆம்பளை?
பொறுமசாமி பொறுமசாமி.
எங்க மிஸ்டர் மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குழந்தை எப்படி சொல்றீங்க?
ஆம்பளை குழான்ற தெரியாதா?
எனக்கு உண்மையுமே தெரியாதுங்க. தொழில் பண்ண விடுறா.
ஏதாவது சொல்ல.
ஐயா, ஆம்பளை குழாண்டா உனக்கு அடையாளம் தெரியாதா?
எங்க அது எப்படி ஆம்பளை குழந்தை எப்படி?
ஆம்பளை குழா ஐயோ
எரிமலை எப்படி பொறுக்கும்?
போடா, நான் என்ன அது அடையாளமே சொல்லாம இருக்கேன்.
ஹலோ மிஸ்டர் மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குழந்தை சொல்றது?
சொல்ல வேணாமனே.
ஏய், நான் சொல்லலைன்னு எனக்கு.
எங்க
ஐயோ அண்ணே பெருத்த அவமானம்னே.
இங்க வாங்க ப்ரோ, இங்க வாங்க, இங்க வாங்க.
எங்க ப்ரோ இது எப்படி ஆம்பளை குழந்தை சொல்றது?
இது வந்து ஆம்பளை குழாண்டா
போதும்டா, சொல்ல வேணாம்டா,
நான் சொல்லுவேன்,
ஏங்க நீங்க எங்க அவர் சொல்ல
சொல்ல வேணாம்டா, போடா.
நான் சொல்லுவேன்டா. சொல்ல வேணாம், ஆம்பளை குழா அடையாளம் சொல்லணும்ல? ஆ சொல்லணும்லப்பா.
ஏய் தம்பி சொல்லு அந்த ஏய் ஏய் இவன் காலி பையன் போடா.
ஆ என்ன வேலை பையன் நீ போடா.
அத்தி அரசு அடிக்குது.
ஏன்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? நீ எப்பதான் அதை சொல்லுவ?
பொம்பளை குழாயிண்டா
தீ பிடிக்க தீ பிடிக்க.
நீ ஒண்ணும் புடிக்க வேணாம். எதுக்கு புடிக்கிறா?
ஏங்க
நான் இன்னும் அடையாளமே சொல்லல.
மருதமணி அவர்களே, நீங்க அழுகாதீங்க. நீங்க அழுகலே எனக்கு இறங்குது.
ஐயோ
ஏங்க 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 ஏங்க
ஐயோ, நான் ஏங்க நான் ஏங்க
இந்த நாடகமா செக்ஸ் போட மாட்டா. டேய் இந்த பாடிக்கு அந்த லேடியை அமைச்சு விட்டியாடா. இது அண்ணே வைனே சரி.
ஏ அது ஏ ஏ இரு ப்ரோ, அது
நான் சொல்லாம
ஆம்பளை குழாயும் இல்லை பொம்பளை குழாயும் இல்லை, இதாண்டா my set குழாய்.
இல்லை. ஆம்பளை குழாய்க்கு நான் அடையாளம் சொல்லாம எட்டு மணி ஆனாலும் இந்த மாடத்தை முடிக்கவே மாட்டேன்டா.
அது ஆம்பளை குழாய் இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஏய் முடிக்க மாட்டேன், அடையாளம் சொல்லுவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி
ஏங்க அது எப்பங்க சொல்லுவீங்க?
ஆம்பளை என்றால்
எப்படி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஆம்பளை என்றால்
ஆம்பளை என்றால்
அண்ணே பேண்டா வந்துருச்சுண்ணே.
தள்ளி அவமானப்பட்டு போறாங்க.
ஏ வர்க்கமா நிறைய உட்காந்துருக்குப்பா. எங்க மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குழா?
இது இப்ப சொல்லிடு அவனுக்கு தெரியாம.
அவனுக்கு தெரியாம சொல்லுங்க.
இந்த வாரம் ஒரு ரூபா அடக்க வரைக்கல.
பொம்பளை
எங்க நடக்குது ஒரு ரூபா
பிச்சைக்கார பிச்சைக்கார பயலுக்கு ஒரு வருஷம் புருஷன் நடத்துறான்.
நீ என்னடா மாசம் ஆயிட்ட? பொம்பளை குலை என்றால்
பொம்பளை குழா என்றால்
ஏய் இம்புட்டு இடம் இருக்கும்போது அங்கேயே. ஆனா எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணனுக்கு இந்த ஒரே ஒரு இதுதாம்மா மிச்சம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா இந்தா அண்ணே சும்மா கட்டிப்பிடி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
இதை விட வேற என்னங்க வேணும் உங்களுக்கு?
அப்படி சொன்னா நல்லா இருக்காதுடா. அப்படி போய் சொன்னா நல்லா இருக்கு. நீ போ, நீ நான் கட்டி பிடிக்கும் போது நீ பிடிச்சி இழுக்கணும், நான் போய் கட்டி பிடிக்கணும், அதுலதான் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அப்புறம் எதுக்கு தான்
இப்படி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்க்கவே இல்லையே.
இல்லையா நானா போய் கட்டி பிடிச்சேன்னு வச்சுக்க, அது சும்மா நின்னா அது ஐயோ அது அருவருப்பா இருக்கும்.
விலவாசி ஏறி போச்சு.
யாரு தான் சொன்னது என்ன? அதான்
விலவாசி ஏறி போச்சு.
ஆமா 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 ஆமா.
என்னடா சர்க்கஸ் ரிங்கு மாஸ்டர் மாதிரி தவிர வெளிய சொன்னா வெக்கமாச்சு.
வெளியே சொன்னா வெக்கமாச்சு.
நம்ம நாடு போற போக்கு,
நம்ம நாடு போற போக்கு,
வருங்கால சந்ததிக்கு என்ன வாக்கு?
போடு போடு போடு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போடு தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
வாங்கி ப்ரோ சொல்லு.
ஏ மைக் மைக்
ஏய் மைக்க நாத்து விட்டாதப்பா.
ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
கோயம்புத்தூர்ல இருந்து.
சரி
கோயம்புத்தூர்லேருந்து என் அன்பு உறவுகள், ஏசி சர்வீஸ் செய்யக்கூடிய கோயம்புத்தூர்லேருந்து வருகை தந்த அத்தனை நல்ல இதயங்களுக்கு நன்றி. இது காது குத்து வீடு இல்லை, நாடகம்.
ஏ சில்லாட்டா தம்பி.
உள்ளே வந்து அப்புறம் எடுப்போம் ப்ரோ,
அப்புறம் அப்புறம் அப்புறம்
அப்புறம் வந்து எடுப்போம்.
ஐயா ஐயா.
மேடை ஆடுது, ஏற்கனவே இங்கே புடுங்குற மாதிரி இருக்கு. பங்காளி அப்புறம் எடுப்போம் பங்காளி.
அப்புறம் வந்து உள்ள
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போடு தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
இது என்ன நினைச்ச
என்ன செய்யறது? ஏன் தானே எழுத்து நீ பொம்பளை கட்டி பிடிச்சாரு, நான் கம்பியை பிடிச்சி கட்டி ஆடுறேன்.
அண்ணே? இப்போ ஓன் சாய்ஸ் தான்.
வேணாம் வேணாம்,
ஏன் நீ பண்ணுனே,
ஏ ஏ ரொம்ப
என்ன நீ முதல்ல போயிட்டு வந்துடும், எனக்கு அப்புறம் எந்த சங்கட்டமா இருக்கு.
நான் தொடவே இல்லை.
வேணாம்.
Press piece bro, press piece.
ஆமா, எங்க எல்லா ஊர்லயும் எப்படித்தான் செய்யற.
சுச்சு சுச்சு ஆடுவீங்களாம்.
என்னைக்காவது என்னை முதல்ல விட்டுருக்கியா?
சரி போ.
நான் வேணாம் வேணாம், நான் இதவே கட்டி பிடிச்சி அடிக்கிறேன், எனக்கு போதும் இது.
சரி சரி அண்ணே போனேன் போனேன். ம்
ப்ரோ வாங்க ப்ரோ.
ஆ இந்தா அந்த மேடம் சொல்கிறாங்க பார்த்தியா?
ப்ரோ அவர் ஒரு பக்கெட்டு உட்காந்துருக்கு, நீங்க வாங்க ப்ரோ.
ஆமா, அவர் முதல்ல வரட்டும், நான் அப்புறமா குளிச்சு குளிச்சு போய் சாமியை கும்பிட்டு.
ப்ரோ நீங்க ரொம்ப சங்கடப்படாதீங்க ப்ரோ.
ஏய் நீ என்ன தீபாவளிக்கு வெடி விட வர்ற? ஆடுறா.
அவ்வளவுதான்.
என் ஜாதகத்திலே உன் கொலை.
ஐயா நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டி.
நல்ல கட்ட நாட்டு கட்டு நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட.
நீ எப்படா வந்த?
நீங்க பூரா கூட வந்தீங்க. ஐயோ
சத்திய சோதனை.
இவ்வளவு லைட்டு போட்டு பொம்பளை பண்ணி நிக்கிறேன், என்ன தெரியுமா அவர் குத்தி கிடக்கு.
தம்பி, நீ ஒரு நேரம் நீ கூட வந்துடாங்க தம்பி, அதோட கம்பி குத்திரும். கம்பி அதோட
கிச்சு கிச்சு தாம்பாளம், கியா கியா தாம்பாளம்.
கிச்சு கிச்சு தாம்பாளம், கியா கிய தாம்பாளம்.
அப்படி போடு போடு மருதமணி போடு.
ஓரா ஓரா மாதம்.
நீ ஒண்ணும் செய்ய மாட்டே.
இந்த பாட்டுக்கு எப்படியா? ஏ ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுங்க, ரெண்டு ரெண்டு ரெண்டுங்க.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணாங்க, ரெண்டு ரெண்டு ரெண்டாங்க.
ஏய் என்ன அவன் நின்னுட்டு இருக்காப்ல அப்படி.
என்னடா நீ பாடின நீ ஆடு.
சரி பாடு.
ஏ எனக்கு பாட தெரியாது. ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஹலோ மிஸ்டர் மருதமணி அவர்களே,
அப்புறம் தூக்கி போட்டு நக்கி விட்டானா என்ன சொல்லக்கூடாது. அவன் கெட்ட ரோக்கர். அவனை பத்தி எங்க அண்ணனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
பாப்பாடா ரெண்டு வருஷமா கல்லடப்பு போகவே மாட்டேங்குது.
என்னடா
என் தம்பி ராதாகிருஷ்ணன் ஐயா உனக்கு காலையில ஒரு பத்தாயிரத்தி ஒரு ரூபா தர்றேன்.
எதுக்கு
ஏன்னா ஏன் கல்லு வெளியே வந்துருச்சு. என்ன பையன்
காத்தடிக்குது காத்தடிக்குது கலவை சாத்து மாமா, நீ சொந்த கட்டல சேதி சொல்ல மாமா.
காத்தடிக்கு அண்ணன் எல்லா ஜோலியும் முடிச்சுட்டாருண்ணே. அண்ணே
கதவை சாத்த சொன்னா நீ வளகாப்புக்கே ரெடி பண்றிய என்னடா? ஏமா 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 என்ன வாமா போமா.
ஏமா ஏமா ஏமா.
மருதமணி நீ நம்ம குத்துவோம்.
ஐயோ குறும்பி.
ஐயோ குறும்பே.
அப்படி என்றால் என்ன தம்பி?
எதிரிகளையும் வெள்ளக்காரர்களையும் கண்டா அற ஒளி மயனே.
ஓ அப்படிங்களா? இப்ப நான் என்ன பாட்டு பாட?
மண்டி ஓட்டு
மண்டி போட்டு
அண்ணே மண்டி போட்டு
பஞ்சவர்ண பச்சை கிளி
அந்த பா ஏய் வாசிக்காதீங்க அண்ணே, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடுவேன்.
ரொம்ப பிடிக்குமா?
பாடுங்க பாப்போம்.
பஞ்சவர்ண பச்சை கிளி. அதுக்கடுத்து என்ன வார்த்தை?
பஞ்சவர்ண பச்சை கிளி
ராதாகிருஷ்ணன்.
மாமனுக்கு நீ புச்ச கிளி. ஏ பஞ்சவர்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ புச்ச கிளி.
புச்சு கொடி
நான் உன்னை கட்டி பிடிக்க அப்புறம் அவரை பிடிச்சி இழுப்பேன். இது எதுக்கு? நான்
டீஷர்ட்டா ஒதுக்கிறியா?
டீசெண்டாவே இருக்கு பாரு.
ஏ தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
போட்டு
ஏ சந்தன குடத்து மானே நீ சந்திக்க அழகு தேனே மலராத மல்லிய போவே கொஞ்சம் மலையற.
போடு.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து தவிக்குது மனசு தவிக்குது.
தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏன்
வா
இல்லை உடம்பு முடியல மாதிரி.
வா, உளுந்த வடை காலைல நாலு வாங்கி தரேன்.
எதுக்கு அங்கே போய் நாலு வடை அங்கே ஒத்த வடை வாங்கி கொடுத்தா கூட போதும். அது நான் அது நாலு வடை எண்ணெயிலே ஓட்டு போட்டு எடுப்பாங்க.
என்ன வந்து என்ன என்ன நல்லெண்ணையா?
அது என்ன எண்ணெயோ தெரியல. இதுண்டா எண்ணெயிலே போடாத வடை.
பேச்சுவார்த்தை முடிஞ்சா
ஆ நீ இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேனே.
போனே ஒரு குத்தாட்டான்
எனக்கு எது செட் ஆகாது, நீ தான் செட்.
ஏன்னா அவர் குத்த சொன்னதான் நீங்க குத்துவீங்களோ?
ஆமா.
இல்லைன்னா குத்த மாட்டீங்களோ?
ஆஹா.
மேலதிகாரி பர்மிஷன் கொடுப்போம்.
கொட்டையும் பாக்கும்.
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல கொட்டாவாய் செவக்கும் மச்சானி மச்சினி நானும் தொட்டாதோல் பறக்கும் தொட்டாதோல் பறக்கும்.
சேஜிப்பில் பார்த்தா மண் அள்ளுறேன். அதனால இங்கே வாங்க, அருகில் வாங்க.
என்னது?
அண்ணே,
ஹலோ,
இந்த கூட்டத்துக்கு நடுவில் இப்போ நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன்.
நீங்க எந்த உண்மையாலும் சொல்லுங்க. ஹலோ ஹலோ,
அது அப்படித்தான், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
அதனால் நான் உங்களை மூணு வருஷமாக பின்னாடியே வர்றேன்.
அது எங்க பின்னாடி வர்றீங்க, முன்னாடி வர மாட்டீங்களா?
பின்னாடி போய் என்னண்ணே உன்ன
சாணியில போயிருப்பியா?
தலைவா,
அண்ணே, என்னுடைய லைஃப் ப்ளீஸ், இதில் நீங்கள் தலையை விடாதீங்க.
தலையை விட்டா உள்ள போகாதீங்க.
இது தலை போற விஷயமா?
ஏன்டா அந்த ஒரு பொம்பளை புள்ளைய தொட்டுக்கிட்டு இருக்கேன், இப்படி முக்காடை போட்டு நிற்கிறியாடா, விளங்குமாடா?
அபசகுணமான
அண்ணே, உன் தம்பிக்கு அது வந்துருச்சுண்ணே.
இந்த காதல் நாசமா போன நான் தெருவுல இன்னும் பாக்குறேன்டா.
என் தலையெழுத்து என் தலையெழுத்து நான் முக்காடையே போட்டு தெரியும்.
அதனால நீங்கள் வீட்டில் தனியாக தான் இருப்பீங்களா?
அப்படின்னா? ஆமாங்க,
இல்ல அவங்க அப்பத்தாவும் இருக்குமா?
எதா இருந்தாலும் அப்பதான் கேட்டுக்க.
அண்ணே, லவ் பண்ணுறவங்க கூட அப்படித்தான்டா செய்வாங்க.
அப்படியா?
உனக்கு என்னண்ணே இப்போ சொல்லித்தரேன் பாரு.
ஆமா, நேத்து ஒருத்தன் போன்ல பேசினான்.
எப்படி?
டார்லிங் டார்லிங், நீ உன்னை எச்சிய கூட துப்ப விட மாட்டேன்.
ஆ
நீ எச்சிய துப்புனே நான் கையில வாங்கி நக்குவேன்.
பாசங்க.
உன் சட்டியை கூட தரட்டு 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 தர துவச்சு அப்படி காய போடுவேன்.
ஆ பாசம் அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு ஏமாத்துறேன்னு அர்த்தம்.
நான் மற்ற ஆளுங்க மாதிரி இருக்க மாட்டேன்.
மொத்த ஆள் மாதிரி இவர் செய்யவே மாட்டாரு.
அபசகுணமாவே இருக்குதுப்பா.
மத்த ஆள் மாதிரி அப்புறம் நீங்க எப்படி வேற விதமாவா?
ஆமாம், பெரிய இந்தியா டீம் ஜெயிச்சிருச்சு, ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க. இருங்கடா,
நினைச்சு பார்க்க முடியல. மத்த ஆள் மாதிரிண்டா எப்படி, இவே எப்படி?
சங்கட்டமா இருக்காது.
ஐயோ மனசு உறுத்துதே.
என் வாழ்க்கை பிரச்சனைண்ணே.
சிரிச்சாலும் வைவேன்னு மத்த ஆளு மாறிண்டா எப்படி, இவே எப்படி? ஐயோ
நான் உனக்கு என்ன செய்வேன்?
என்னமே செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
இல்லைண்ணே, உனக்கு சீர் வரிசை நகை.
நீயும் என்னமும் நீயும் என்னமும் செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்ட. அது நல்லா நம்மளுக்குள்ள தெரிஞ்சதானா, நம்மளுக்கும் தெரியும், எல்லா பத்துக்கும்.
அதனால
அதனால
ஆ ஆ ஆ
நாங்கள் உங்களை பரிசம் போட போகும்போது நான் என்ன கொண்டு வரேன்?
பருத்தம் போடும்போது கச்சப்படி காய் பிடிங்கிட்டு வா, உடம்பு நல்லா தேய்ச்சிக்கோங்க, கிறுக்கு பிடிச்சி போய் தாண்டாந்துடுறீங்க. பருத்தம் போடும்போது எல்லாரும் கொண்டு வரதை கொண்டாட இல்லை. இதெல்லாம் என்னடா கேள்வி கேட்குற, என்ன என்னடா உன்னோட கடுப்பா தாண்டா வருது. இதெல்லாம் ஒரு கேள்வி.
சரி, சிரிக்காம சொல்லுங்க, எதா இருந்தாலும்
சிரிக்காம போயிரு, மரியாதை இப்போ ரெண்டு வாரத்துக்கு போட்டு தள்ளிட்டு போயிரு அந்த மணிக்கு அப்புறம்.
சிரிக்காம இருந்தாலும் பேசுங்க.
முத உன் துண்டை சமக்கிற தெம்பு இருக்கான்னு பாரு, அது மூஞ்சியை பாரு, அப்படியே வங்கரும்பு இது மாதிரியே.
ஏய் எங்கப்பா வரீங்க? ஏய் ஏய் கிளம்பிட்டீங்களா?
அவ்வளோதான்டா, படம் விட்டுட்டேன்.
போங்க கிளம்பு.
அதனால அனிதா, I love you.
அனிதா நம்ம அனிதா குனிதா
அப்படின்னா டேய்
எப்படி தெரியுமா I love you?
எப்படி?
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்துக்கிட்ட பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்துக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருந்தோம் எல்லாத்திலும் நீதானே.
ஏன் பாடலை நிறுத்தி விட்டா தம்பி?
பாட்டு பாடுறது நீ, நீ எல்லா வேலையும் பார்க்கறது நீயா? நான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற?
நான் என்ன பண்ணேன், நீங்க கல்யாணம் முடிக்க போறீங்கன்னா நான் மாவு ஆட்டினேன் காலையில் எல்லா பத்துக்கும் இட்லி ஓடுவோம்ண்டு.
சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு எப்படி?
இல்லை டேய், இங்கே வாங்க மேடம்.
என்னங்க?
அவன் கூட உனக்கு என்ன கள்ள தொடர்பு?
ஐயோ, எந்த தொடர்பும் இல்லையா? நான் அப்படியே பட்டாளா? அப்படிலாம் நினைக்காதீங்க, எனக்கு மருதமணி அண்ணன் மாதிரி.
இன்னொரு தடவை அவன் மேலே தொட்டேன்னா உன்னை கையை ஒடிச்சே வருவான்டா.
ஒடிக்கிறத உடச்சு உள்ள திணிச்சு விட்டுரு.
ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பணம். இவன் திருந்த மாட்டேன் மயிருமே. நான் இங்க இருக்கும் போது கையை அப்படி லாவுறியடா. உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை, என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கமறந்தா பொம்பளை இல்லை, அதையே சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் வெட்டேனே. சபரல்லி
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன்.
ஹலோ
செந்தக்கட்ட பாடுதையா இந்த மனசு, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம்தான் கிளம்பவில்லை.
ஹலோ,
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்தக்கட்ட பாடுதையா ராதா மனசு.
ஆ, இந்த வயசு
உங்களை பக்கம் எனக்கு வந்த காதல் மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவி மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி.
காதல சொல்லுங்க. ஓ
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலை சொல்லி சொல்லி ஓ
சொல்லு சொல்லு
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நெல்லு.
மஞ்ச வர வழியிலையா மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது. தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமர புனியும் என்ன மார்வோடு சாயும் போது உன்னை
என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்ச
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நிலி.
மஞ்ச
ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில தன்னை கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையார் பின்னணியும் வரும்போது உன்னப்பு மன
மனச வாட்டுதையா உன் பிரிவு உசுர போக்குதையா, உசுர போக்குதையா.
ஓம் பிரிவு ஓம் பிரிவு உசிர உமரி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லி ஓ அமச்ச வர வழியிலையா வந்து.
வந்து நில்லு. இழந்த குளம் கண்ணன் யாதவ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. கர்ணன் இழந்த குளம் கர்ணன் யாதவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. பரமக்குடி தனபால் யாதவ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. ரெண்டு பேரும் ஆயிரத்தி ஒன்று. நன்றி, வணக்கம். போயிட்டு வரேன். என்ன ப்ரோ உட்காந்துருக்கீங்க?
மஞ்சு.